Hi friends, welcome to Indhu's kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் கொஞ்சம் கூட வளவளப்பே இல்லாத ரொம்பவே டேஸ்டான வெண்டைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 6 பல்லு பூண்டை தோலோடவே சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதில் இப்போ 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள் 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கணும். உங்களுக்கு வேர்க்கடலை அங்கங்கே தெரியணும், அப்போதான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிட்டு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்து, ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட 1/4 கிலோ அளவு வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு அதை ஒரு துணி வச்சு தொடச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு மீடியம் ஹீட்லேயே 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தயிர் சேர்த்து வெண்டைக்காவை வதக்கும் போது அதோட வளவளப்பு தன்மை எல்லாமே குறைஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சேர்த்த உடனே கொஞ்சம் வளவளப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் வதக்குனீங்க அப்படின்னா அந்த வளவளப்பு தன்மை குறைய ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு வந்து நல்லாவே குறைஞ்சிருச்சு பாருங்க. அந்த வளவளப்பு தன்மையே இல்லாத மாதிரி இருக்கு இல்லையா? இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஹீட்லேயே வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 3 நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை லோ ஹீட்ல மாத்திட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கணும். இடையில இடையில கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, நம்மளுக்கு வெண்டைக்காய் நல்லாவே குக் ஆயிடுச்சு. நல்லாவே ஃப்ரை ஆயிருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வளவளப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லை. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தோடு அப்படியே சேர்த்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் கூடலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.